Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தமிழக வெற்றி கழகத்தில் போஸ்டிங் போடுறதுல பிரச்சனை, ஆள் சேர்க்கறதுல பிரச்சனை அப்படிலாம் பரவலாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தகவல். அதுக்கெல்லாம் கூட புஸ்ஸி ஆனந்த் அந்த பொதுக்குழுவில் பேசினார், நீங்கள் ஆளெல்லாம் வச்சு பேச வைக்கிறீங்கன்னு. ஆனால் தாடி பாலாஜி புஸ்ஸி ஆனந்த் மேலே குற்றம் சாட்டுறாரு, சந்திக்கவே முடியல விஜயை, கூட்டு வந்த ஆளை சேர்க்க கூட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ தாடி பாலாஜி ஒரு பரிச்சயமான நபருக்கு அந்த ஒரு சிக்கல் இருக்குதா?
தாடி பாலாஜி ஒரு சினிமா நடிகர், அதுவும் விஜயோட பல படங்களில் இணைந்து நடித்தவர். அவருக்கே சிக்கல்னா யாரையுமே பார்க்க விடுறது இல்லையே. தாடி பாலாஜி பேட்டி நானும் பார்த்தேன். பொதுச் செயலாளர்னா பொதுச் செயலாளராக நடந்துங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு என்ன காரணம் விசாரித்து பார்த்தீங்கன்னா, இவர் தாடி பாலாஜியை சந்திக்க விடலைன்றது ஒன்று. அப்புறம் தவெக நடத்துகிற நிகழ்ச்சிகளில் தாடி பாலாஜி அழைக்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டதா அவர் சொல்கிறார். அதாவது அந்த இடத்துக்கு வந்தார்னா பொதுச் செயலாளர் மீது விழுகிற வெளிச்சம் குறைந்துவிடும், ஒரு நடிகரான தாடி பாலாஜிக்கு வெளிச்சம் கிடைத்தவுடன் அவர் பயப்படுறாருங்கிறார். அது அந்த வார்த்தையை அவர் சொல்லியே சொல்லிட்டார். இதுக்கு மேலே என்ன சொல்ல போறாரு தெரியல. ஆனால் உண்மை என்னென்னா, மாதவரத்தை சேர்ந்த தனது நண்பர், பாலாஜியோட ரொம்ப நண்பர், அவர் ஒரு வியாபாரி, பிஸ்னஸ்மேன். அவர் கூட்டிக்கிட்டு போய் பொதுச் செயலாளர்கிட்ட இந்த திருவள்ளூர் மாவட்டம் மாதவரத்தில் ஒரு பதவி கொடுங்கன்னு ஒரு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இன்னும் 2 பேர் கூட்டிகிட்டு போயிருக்காரு. இவங்களாம் வலிமையானவர்கள், செலவு செய்வார்கள், கட்சிக்கு பயன்படுவார்கள் அப்படின்னு. என்ன கொடுமைன்னா, 3 மாதம் அலக்கழிச்சு அந்த ஆளை தனியாக கூப்பிட்டு, ஏப்பா நீ அவர் கூப்பிட்டு ஏம்பா நீ வர, நீயே வந்திருக்க வேண்டியதானே, இவங்களை அவர் கூட்டிகிட்டு வராத, நான் உனக்கு பார்த்து பண்ணுறேன்னு அவன் போய் உண்மையை சொல்லிட்டான். ஆனால் உங்கள் கூட போனதை தான் எனக்கு பதவி கிடைக்கலன்னு. அப்போது பாலாஜி என்ன நிலைமை யோசித்து பாருங்கள். தான் கூட்டி கொண்டு போகிற நபர் பதவி தரலாம், இது சொல்லியிருக்கக்கூடாது, வேற ஒருத்தர் அங்கே வலிமையாக இருக்கான்னு சொல்லியிருக்கலாம். நீ அவர் மூலியமாக வராத. இதுதான் விழுப்புரத்தில் எதிரொலிச்சது. இதுதான் தூத்துக்குடி. தூத்துக்குடியில் இதே மாதிரி விஜயோட சேர்ந்து நடித்த நடிகர் ஸ்ரீநாத், பல படங்கள் நடித்தவர். அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு மீனவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான நபர், அவர் அமமுக இருக்கார், டிடிவி தினகரன் கட்சியில் இருந்த நபர், பிரைட்டர்னு பேர். அந்த பிரைட்டரை இங்கே கட்சியில் சேர்த்துங்க, நல்லா செலவு பண்ணுவார், அதாவது வலிமையான நபர், மீனவர் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அவருக்கும் பதவி இல்லை. அப்போது இவரை நம்பி இருக்கிற ஆட்களுக்கு மட்டும்தான் பதவி என்ற ஒரு திட்டத்தை ஆனந்த் வைத்திருக்கிறார். இதுதான் பிரச்சனை. அதை விட கொடுமை, இவங்க கூட்டின பொதுக்குழுவே செல்லாதுன்னு ஒருத்தர் நோட்டீஸ் அமைச்சிருக்காரு
ஆமாம், அவரும் தவெகவை சேர்ந்தவர் தான். தவெகவில் விழுப்புரத்துக்கு போகும்போது புஸ்ஸி ஆனந்த் இவர் வரவேற்புக்கு காத்திருக்கும் போது இவரை பைபாஸ் பண்ணிட்டு அந்த நிர்வாகி அங்கேருந்து கூட்டு போயிட்டாரு, இவர் வேற கட்சியிலேருந்து வந்தவர் அப்படின்னு ஒரு புறக்கணிச்சாங்கன்னா அவர் நீண்ட நாளாகவே சோசியல் மீடியாக்களில் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் தான் இந்த பொதுக்குழு செல்லாது அப்படின்னு சொல்லி கில்லி சுகர்ணா அப்படின்றவர் பேசுகிறாரு. அவர் முன்னாடி கவுன்சிலராகவும் இருந்திருக்கிறாரு.
திமுக தான். அதாவது விஜய் நடிக்க வந்த போது அவருக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பித்தவர் தான் அந்த நபர், நீங்கள் சொன்ன நபர் கில்லி சுகர்னோ.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதுக்கப்புறம் விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்தாலும் அவருக்கு திமுகவில் சேர்ந்து 2 முறை கவுன்சிலர் வாங்கியிருக்கார். அப்போ 2 முறை பதவி ஜெயிச்சிருக்காருன்னா திமுகவில் ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சவர். இவர் என்ன பண்ணுறாரு, இவர் நோட்டீஸ் அனுப்புகிறார் எலெக்ஷன் கமிஷனுக்கு, டெல்லி ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் விஜய்க்கு சேர்த்து அனுப்புகிறார். அதாவது நீங்கள் கூட்டிய பொதுக்குழு செல்லாது, இது முறைப்படி நீங்கள் தேர்தல் நடத்தவில்லை, கிளைக்கழகம், நகரம், ஒன்றியம் இதெல்லாம் தேர்தல் நடத்தி நிர்வாகிகள் நியமித்த பிறகு மாவட்ட செயலாளருக்கு தேர்தல் வைக்கணும். அவர்கள் தேர்தலில் ஜெயித்த பிறகு நியமிக்கக்கூடாது, நியமனம் போட்டுக்கிறீங்க நீங்கள், தப்புங்கிறார். அப்போ அவங்கெல்லாம் தேர்ந்தெடுத்த பிறகு பொதுக்குழுக்கு முன்பாக தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், மற்ற நிர்வாகிகளுக்கும் நீங்கள் தேர்தல் நடத்தியிருக்கணும். அப்போ தலைவரை எதிர்த்து யாருமே போட்டி இல்லைன்னா தலைவர் வந்து ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு அப்புறம் அறிவிக்கணும். அப்புறம் தலைவரின் பெயரில் பொதுச் செயலாளர், எல்லாரும் மற்ற நிர்வாகிகள் வரணும். இன்னும் சொல்லப்போனால் ஆதவ் பதவியே செல்லாதுங்கிறார். ஆதவ் அர்ஜுனுக்கு நீங்கள் வந்து தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர்னு ஒரு புதிய பதவி கொடுத்துருக்கீங்க. அவர் கட்சியில் இணைவதற்கு முன்பாக பைலாவை டெல்லியில் பதிவு பண்ணிட்டீங்க. கட்சியினுடைய சட்டத்திட்டங்கள் இவர் எங்கே வாங்கியிருக்காரு? இந்த விழுப்புரம் தம்பி அவர் போய் RTIயில் போய் கேட்டு டெல்லி எலெக்ஷன் கமிஷன் வாங்கியிருக்கார். இவங்க பதிவு பண்ணும்போது அந்த பதிவு பண்ண பைலா படி, அதாவது தவெக சட்டத்திட்டப்படி நீங்கள் இந்த பதவிக்கு பொதுக்குழுவில் என்டாஸ் பண்ணிருக்கணும், அங்கீகாரம் கொடுத்துருக்கணும். அதுவே பண்ணல. ஸோ aadhav arjuna பதவியே செல்லாது, தலைவர் செல்லாது, பொதுச் செயலாளர் செல்லாது, aadhav arjun பதவி செல்லாது, எந்த பதவி செல்லாது, பொதுக்குழுவே செல்லாது நோட்டீஸ் அமைச்சிருக்காரு.
இல்லை, கட்சி தொடங்குனதே இப்போ தான், பைலா கொடுத்ததும் இப்போ தான் இருக்கும். அதுக்குள்ளே பைலாவில் என்ன கொடுத்துன்னு தெரியாமல் ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருப்பாங்க.
இல்லை, அந்த ஒரு வருடத்திற்குள் பொதுக்குழு செயற்குழு கூட்டணும்னு விதி. அது எலெக்ஷன் கமிஷனில் போய் நாம் கே வாஸ்தே தான் பதிவு பண்ணணும். அது ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு பெயரளவில் அந்த கூட்டம் கூட்டி நாங்கள் இப்படி ஒரு தீர்மானம் போட்டோன்னு இது ஒரு காப்பி கொடுத்தா எடுத்துக்க போகிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் சட்டத்திட்டப்படி தேர்தலின் மூலமாகத்தான் எங்களுடைய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் சொல்லிட்டு மாவட்ட செயலாளர் நியமனம் அறிவித்து தவறு. அப்போ இதை ஏற்கனவே அந்த தம்பி அந்த பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லியிருக்காரு, அவர் காதில் கொடுத்து வாங்கலை. இப்போ விஷயம் தெரிந்த பிறகு அட்வொகேட்டை தேடி ஓடுறாங்க. எப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் அட்வொகேட் ஜெனரலாக இருந்தவரோ, திமுக ஆட்சி காலத்தில் அட்வொகேட் ஜெனரலாக இருந்த பழைய நபர்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி ரேட்டிஃபிகேஷன் பண்ணுறது? நாங்கள் இப்படி நடத்திட்டோம், சரி தப்பு தான், இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா, வழி இருக்கா? எலெக்ஷன் கமிஷன் எங்கள் கட்சி ரத்து பண்ணிடுமா, கட்சியே இருக்காதா, இது புதுசாக வேற நடத்தணுமா, அப்படி பண்ணாதீங்க, அவசர செயற்குழு இல்லை பொதுக்குழு கூட்டுங்கன்ட்டாங்க. இது என்னென்னா, இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள்லேயே நிறைய சிக்கல் இருக்குது. எல்லாம் நீங்கள் வந்து அதில் அப்பாயின்மெண்ட் லெட்டரில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த பையன் வந்து அடித்து அடித்து அறிக்கை அனுப்புனதை பார்த்தா ஒரு தெளிவான நபராக அந்த விழுப்புரம் சுகர்னு இருக்கிறார். அவரை வெளியே விட்டது இவங்க தப்பு தான்.
அனுபவம் இல்லாத ஆட்கள்லாம் வச்சு நாங்கள் கட்சி நடத்துவோம்னு சொல்லிட்டு இருந்ததில் இது ஒரு சிக்கல் இருக்குதா உங்களுக்கு?
உண்மையிலேங்க ஒரு கட்சியுடைய பொதுக்குழு எப்படி கூட்டணும், எப்படி நடத்தணும், அதுக்கு முன்பாக என்னெல்லாம் செய்திருக்கணும், அதெல்லாம் தெரியாம தானே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லாட்டி இது வந்து பொது வெளிக்கு வந்திருக்காத. இது அதாவது 2 முறை கவுன்சிலராக இருந்த அவர் வக்கீலாக இருப்பார் நினைக்கிறேன் அந்த தம்பி, அவருக்கே இவ்வளோ விவரம் தெரியுதுன்னா இந்த கட்சியோட பின்னணியில் இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி, aadhav arjuna, ஆனந்த் இவங்களும் என்ன பண்றாங்க? பொருளாளர், இவங்களுக்கு ஒரு வக்கீல் டீம் இருக்கும்ல.
இல்லை, இப்போ இவங்க நீங்கள் சொல்லக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் இவங்கெல்லாம் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்கள். அதனால் அவங்களுக்கு கட்சியை பற்றியான நடவடிக்கைக்குள்ளே தெரியாமல் இருந்திருக்கும்.
அது எப்படி சொல்றீங்க? எலெக்ஷன் கமிஷனில் போய் ஃபைல் பண்றதுலேருந்து எல்லா விவரம் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக தெரியாமலாம் இருக்காங்க, அது ஏற்றுக்கவே முடியாது. ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்னா ஒரு கட்சி எப்படி இருக்கணும், கட்சி எப்படி பதிவு பண்ணணும், கட்சிக்கு என்ன பைலா இருக்கணும், எல்லாமே தெரிஞ்சிருக்கும். தெரியாமல் இருக்காங்க.
இப்போ தமிழக வெற்றி கழகம் இந்த வகுப்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அனுமதியெல்லாம் கிடைச்சிருச்சா? நாளைக்கு ஆர்ப்பாட்டம் திட்டமிட்டபடி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கட்சியே கலகலத்து போயிருக்கு, கட்சி தலைவர் பதவியே கேள்விக்குறியா இருக்குன்னு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. நீங்கள் நிறைய ஆர்ப்பாட்டத்தை கேட்குறீங்க. அது தமிழக அரசினுடைய அனுமதியோடு நடக்கும்னு நினைக்கிறேன்.
பிரதமர் 6ஆம் தேதி ராமேஸ்வரம் மேம்பாலத்தை திறந்து வைக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது அவரை சந்திப்பதற்காக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவரும் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ், இபிஎஸ் இவங்கெல்லாமும் இருக்குது. செங்கோட்டையன் இருக்கிறாரா? யார் யாருக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க, இல்லை கிடைச்சிருக்குது, யாருக்கு வாய்ப்பு இருக்குது?
பிரதமர் வந்து இலங்கைக்கு போய்விட்டு அங்கே ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை தமிழ்நாடுக்கு கிடைக்கும் என்று எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு தான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கச்சத்தீவு மீட்க வேண்டும் தீர்மானமே போட்டாங்க. பொருளாதார நெருக்கடி வந்த பிறகு ஒரு பெரும் அளவுக்கு நிதி உதவி கொடுத்திருக்கிறார்கள். அதனால் அந்த கச்சத்தீவு குத்தகைக்கு வேண்டும் என்று இந்திய அரசு கோரிக்கை வைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி கோரிக்கை வைத்தால் இலங்கை அரசு கொடுத்து விட்டால் அது மிகப்பெரிய வெற்றியாக பாஜகவுக்கு கிடைத்துவிடும். தேர்தலில் குறிப்பாக மீனவர்கள் மத்தியில் இது வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பும் ஆதரவும் கிடைக்கும். ஒன்று, இந்த நேரத்தில் வந்து இந்த இலங்கையை முடிச்சுக்கிட்டு மதுரைக்கு வர்றார். ராமேஸ்வரம் ரயில் பாலம் திறக்க போகிறார். திறப்பதற்கு முன்பு மதுரையில் நைட்டு தங்குறார். 5ஆம் தேதி இரவு தங்குவதாக இருக்கிறது. அங்கே அந்த ஹோட்டலில் அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பது உறுதி. சந்திப்புக்கு இபிஎஸ் கேட்டிருக்கார், ஓபிஎஸ் கேட்டிருக்கார், வாசன் கேட்டிருக்கார், ஜான் பாண்டியன் கேட்டிருக்கார், ஏசி சண்முகம் கேட்டிருக்கார், எல்லாம் கேட்டிருக்காங்க. அண்ணாமலை அப்பாயின்மெண்ட் வந்து கேட்டதை சொல்லக்கூடாது, ஏன்னா அண்ணாமலை கட்சிக்காரர், அவருக்கு சுலபமாக கிடைச்சிரும். இதில் என்ன கொடுமைன்னா, ஒருவேளை அங்கே கட்சிக்காரர் லேட் நைட் வந்து சந்திக்க முடியாமல் ராமேஸ்வரம் ரயில் பாலம் திறந்த பிறகு மதுரைக்கு வந்து டெல்லிக்கு கிளம்புகிற நேரத்தில் ஒரு தர்ம தரிசனம் போல் கிடைத்தால் அது இபிஎஸ்க்கு தான் அசிங்கம்.
இப்போ இந்த நேரத்தில் இபிஎஸ் போய் என்ன சந்திக்க போறார்? தேவையில்லை, ஏதோ ஒரு கோரிக்கை மனு கொடுக்க போகிறாரு. இப்போதான் வந்து அமித்ஷா பார்த்தீங்க, அதுக்குள்ள ஒரு கோரிக்கை மனு, அது தமிழ்நாடுடைய ஜீவாதார பிரச்சனை, அதி முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைக்கு பிரதமர் சந்தித்தார் நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் அது தர்ம தரிசனமாக ஏர்போர்ட்டில் அமைந்து விட்டால் ரொம்ப சிக்கல். கேலி பண்றாங்க மதுரையில். மதுரையில் இன்னைக்கு ஒருத்தர் போஸ்ட் அடிச்சிருக்கார், செங்கோட்டையின் பொதுச் செயலாளர் ஒய்பிரிவு வழங்கிய பாஜக நன்றின்னு. இபிஎஸ் எங்க இருக்கார் கண்டா வர சொல்லுங்கிறாங்க, கேலி பண்றாங்க அதிமுக. அந்த போஸ்டுக்கு பின்னாடி இணையதளத்தில் விமர்சனம் வருது. நீங்கள் வந்து கும்மிடிப்பூண்டி எக்ஸ்எம்எல்ஏ கையெழுத்து போட்டார் மும்மொழி கொள்கை ஆதரவா பஸ் ஸ்டாண்டில், என்னன்னு தெரியாமல் கையெழுத்து போட்டார், கட்சி விட்டு நீக்கிட்டீங்க. சரி, அவர் நீக்கிட்டீங்க. தளவாய் சுந்தரம் ஒரு RSS ஊர்வலம் கன்னியாகுமரி தொடங்கி வச்சார், நீக்கிட்டீங்க. செங்கோட்டையின் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? உங்களை சொல்லாமல் கொள்ளாம டெல்லி போகிறார், உங்களை மைக்கு நீட்டினா பதில் சொல்ல மறுக்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்குன்னு கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து மதுரையில் வந்து போஸ்டர் அடிக்கிறாங்க. நிச்சயமாக இதன் பின்னால் பாஜக கலகம் செய்கிறது. இந்த போஸ்டர் மட்டுமல்ல, சைதை துரைசாமி அறிக்கை விடுகிறார். அந்த அறிக்கையில் மிக மிக மோசமான ஒரு வாசகம், நீங்கள் வந்து ஒன்றிணையணும், அதோடு அவர் நிறுத்தியிருக்கணும். பாஜக கூட்டணிக்கு வரணும், 26ல் கட்சி வந்து எம்ஜிஆர் கண்ட கனவு போயிடும் அப்படின்னா பாஜக கூட்டணிக்கு வரணும் என்ற அரசியலே இல்லாத சைதை துரைசாமி எதுக்கு அறிக்கை விடணும்?
இல்லை, சைதை துரைசாமி ஒரு எம்ஜிஆருடைய விசுவாசி, ரசிகர் மன்றத்திலிருந்து வந்தவர். அப்படியெல்லாம் இருந்ததுனால அந்த கட்சி நல்லா இருக்கும்னு நினச்சி சொல்லலாம்ல, அதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்பாங்களே.
தப்பே இல்லை. நீங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னதோடு நிறுத்தியிருந்தால் எடப்பாடி கூட பாராட்டியிருப்பார், பரவாயில்ல அண்ணனுக்கு ஒரு ஆசை இருக்கு, ஏதோ ஒன்றிணைன்னு சொன்னாரு அப்படின்னு. ஆனால் ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னதோடு இல்லாமல் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும், திமுக வீழ்த்துவதற்கு பாஜக கூட்டணி வைக்க வேண்டும். சரி, இந்த அறிக்கையின் பின்னால் கவர்னர் இருப்பதாக சொல்கிறார்கள். இது எங்க அதிமுக தரப்பில் சொல்றாங்க. ஏன்னா ராஜ்பவனில் நடக்கிற அனைத்து நிகழ்ச்சியிலையும் சைதை துரைசாமி போய் பங்கேற்கிறார், கலந்து கொள்கிறார். அவருடைய அழுத்தத்தின் பேரில் தான் அந்த பாஜக கூட்டணி வார்த்தை வருகிறது. சரி, பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு பேட்டி கொடுத்தார். ஜெயலலிதா அவர்கள் ஊழல்வாதி அப்படின்னு சொன்னார்ல, இவர் அதிமுக விசுவாசி, எம்ஜிஆர் அந்த கட்சி இருக்கணும்னு நினைக்கிறார்ல, எம்ஜிஆர் தொடர்ந்து கட்சி இருக்குன்னு நினைக்கிற சைதை துரைசாமி அண்ணாமலைக்கு ஏன் கண்டனம் தெரிவிக்கல? ஏதோ ஒரு வார்த்தை இங்கே ஒரு சின்ன பதிவு பண்ணாரா? அன்னைக்கெல்லாம் வாயை திறக்கலையே.
அரசியலுக்கு ஒதுக்கி இருப்பார்,
இப்போ மட்டும் எதுக்கு அறிக்கை விடுறீங்க?
கட்சி நல்லா இருக்கணும்னு தானே.
கட்சி நல்லா இருக்கணும், ரைட்டு. இப்போ இன்னும் கூட்டணி பற்றி முடிவு வந்து எட்டப்படவில்லை, அதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கி இருப்பதா அமித்ஷா சொல்லிட்டாரு. ஆனால் எடப்பாடி இன்னும் சொல்ல மறுக்கிறார். அதில் ஏதோ ஒரு நெருக்கடி இருக்குல்ல அந்த கட்சி தலைமையில். இப்போ எல்லாரும் பொதுச் செயலாளர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் எப்படிங்க?
யாரோ ஒருத்தர் தலைவராக இருப்பார், அவர் நெருக்கடி இருக்கும். அந்த நெருக்கடி உடனே ஒத்துன்னு வர முடியுமா? கண்டிப்பாக கூட்டணி வந்துவிடும். நான் வராதுன்னு நினைக்கல, வருவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. சரி, அந்த நெருக்கடியை வந்து சமாளிப்பதற்கு சில அவகாசம் தேவைப்படும்ல, அது எடப்பாடி எதிர்பார்ப்பாரு. ஆனால் நீங்கள் என்ன கேலி பண்ணுறாங்க, இந்த இப்படி ஒரு அழுத்தம் வருவதற்கு பாஜக கலகம் செய்கிறது, இந்த கலகத்தை கண்டும் காணாமல் போய் கொண்டிருப்பது தான் இபிஎஸ் வேலையா, கண்டா வர சொல்லுங்கன்னு கேலி பண்ற அளவுக்கு தான் இபிஎஸ் இருக்காரு. இந்த நேரத்தில் போய் நீங்கள் பிரதமரை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் சறுக்கல்.
பிரதமரை சந்திப்பதற்கு தனியாக அப்பாயின்மெண்ட் மாதிரி இருக்குதா, இல்லை இந்த ஏர்போர்ட்டில் சந்திக்கிறது தான் அவருடைய விஷயமா?
இல்லை, தனியாக தான் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு, ஹோட்டலில் தான் சந்திக்கிறதா கேட்டிருக்காங்க. அப்பாயின்மெண்ட் கிடைத்தா நல்லது அங்கே. இல்லை நீங்கள் தர்ம தரிசனம் கிடைக்குமா? ஏன்னா இது வரைக்கும் உறுதிப்படுத்தலை. அங்கே இலங்கையிலேருந்து வர டைமிங், அப்புறம் அங்கே பாஜகவுடைய நிர்வாகிகள் கூட்டம்லாம் இருக்குது. அண்ணாமலை மற்ற மாநில தலைவர் நிர்வாகிகளோட கூட்டம் கூட்டிகிட்டு தான் இவங்களை பார்ப்பாங்க. ஏன்னா முதல்ல கட்சிக்காரங்களை சந்திச்சுட்டு பிறகு தான் கூட்டணி கட்சி பார்ப்பாங்க. அதிமுக கூட்டணியில் கூட இல்லை, ஓபிஎஸ் பார்ப்பாங்க, ஏசி சண்முகத்தை பார்ப்பாங்க.
இல்லை, இப்போ பாஜக நிர்வாகிகள் கூட்டம் ஆலோசனை கூட்டம் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டிற்கு புதிய தலைவர் இல்லை அண்ணாமலையை தொடர்வார், அதுக்கான ஆலோசனை கூட்டமா அது?
இல்லை, அண்ணாமலைக்கு ஒரு புதிய பதவி தயாராகி கொண்டிருக்கிறது. அது வந்து எப்படின்னா, அகில இந்திய தலைவர் இந்த ஏப்ரல் 10ஆம் தேதி வாக்கில் அறிவிக்கப்படும் என்று தெரிகிறது. யார் புதிய தலைவர்னு மகாராஷ்டிராவா மத்திய பிரதேசமான்னு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற மாநிலத்தில் அண்ணாமலைக்கு என்ன பதவி என்ன கொடுக்க போறான்னு அதுக்கு முன்னாடியே கூட தெரிஞ்சிடும். ஆனால் பெங்களூரில் ஏப்ரல் மாதம் 3வது வாரம் தேசிய செயற்குழு கூட்டம் நடக்க போகுது. அதற்கான வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. பெங்களூரில் நடக்கிற இந்த தேசிய செயற்குழு கூட்டத்தில் அண்ணாமலைக்கு ஒரு பதவி உயர்வு, அதாவது 5 மாநில ஒரு பொறுப்பு கொடுக்க போகிறோம். சவுத் மிஷன், பிஜேபியுடைய சவுத் மிஷன், தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, இந்த 5 மாநிலங்களில் பாஜகவை வளர்த்தெடுக்கும். ஏன்னா சவுத் மிஷன் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட், சவுத் மிஷன் டைரக்டர்னு ஒரு போஸ்ட்டு, அந்த போஸ்ட்டில் அண்ணாமலைக்கு ஒரு பெரிய பதவி இருக்கும்னு ஒரு தகவல் வருது. உண்மையா பொய்யா, இல்லை தேசிய செயலாளரா, இல்லை சவுத்துலாம் கிடையாதுங்க சார், ஏற்கனவே சிக்கல் இருக்குது, கர்நாடகாவில் ஒரு நாள் சிக்கல் இருக்கும், தமிழ்நாட்டில் சிக்கல் இருக்குது, திரும்ப தமிழ்நாடு கர்நாடகா போட்டால் அங்கே இருக்கிற மாநில தலைவர்கள் பொறுப்பாளர்களுக்கு வந்து சண்டை வரும், நார்த் ஈஸ்ட் கொடுத்துருங்க அவருக்குன்னு சொல்லலாம். எனக்கு தெரிந்தவரை எனக்கு கிடைத்த தகவல் சவுத் மிஷன் டைரக்டர் என்ற புதிய பதவி அண்ணாமலைக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
நன்றிங்க சார்.
நன்றி.